பிரிட்டிஷ்ல ஜார்ஜ் ஹெர்பர்ட் என்ற ஒரு புகழ்பெற்ற கவிஞர் இருந்தார். அவர் ஒரு சமயம் இசை கச்சேரி ஒன்றுக்கு செல்லுகின்ற பொழுது வழியில் குதிரை வண்டி இழுக்கின்ற ஒரு தொழிலாளி அவருடைய வண்டியிலிருந்து பொருட்கள் எல்லாம் சரிந்து வண்டியும் சரிந்து நிற்கிறது. இதை பார்த்த ஹெர்பர்ட் அவர்கள் அவசரமாக சென்று அவருக்கு அந்த பொருள்களை எல்லாம் எடுத்து அடுக்கி வண்டியை சரி செய்து பணமும் கொடுத்து பத்திரமாக செல்லுங்கள் என்று சொல்லுகின்றார். இவர் இசை கச்சேரிக்கு வருகின்றார். வந்தவுடன் இவருடைய வருகைக்காக காத்திருந்தவர்கள் இவருடைய ஆடையை பார்த்து அழுக்காகி இருக்கிறதே என்று கேட்கின்றார்கள். அதற்கு ஹெர்பர்ட் அவர்கள் நடந்த விவரத்தை சொல்லுகின்றார். அங்கிருந்த ஒருவர், சாதாரண ஒருவருக்காக இவ்வளவு புகழ்பெற்ற ஒருவர் இதையெல்லாம் செய்ய வேண்டுமா என்று சொல்லுகின்றார். உடனே ஹெர்பர்ட் அவர்கள், நண்பரே, இந்த நிகழ்ச்சிக்கு நான் எப்பொழுது வேண்டுமானாலும் வந்திருக்கலாம். ஆனால் அந்த ஏழை தொழிலாளிக்கு நான் உதவாமல் வந்திருந்தால் என்னுடைய மனசாட்சி என்னை வருத்தி கொண்டே இருக்கும் என்று சொல்லுகின்றார். உங்களுக்கு தெரியும், இப்பொழுதெல்லாம் தம்மால் ஏற்பட்ட தவறுதான் என்றாலும் கூட அதை தான் பொறுப்பேற்காமல் மற்றவர் மீது சுமத்துவதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இதைத்தான் ஒரு அறிஞர் சொல்லுகின்றார், மற்றவர்களுக்கு நேர்மையாக நடந்து கொள்ளாமல் நமக்கு நேர்மையாக எப்போதும் நடக்க முடியாது என்று சொல்லுகிறார்.